சார் அடுத்து ஒன்றா வண்டி பார்த்தோன்னா Maruti Alto. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, ரெண்டு ஓனர், எஃப்சியும் கரண்ட்டு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸு கரண்ட்டு. பாருங்க, ஏசி மட்டும் கேஸ் டாப் அப் பண்ண சொல்லியிருக்காரு. அது என்ன கண்டிஷன் சொல்ல இருக்கிறத நான் சொல்கிறேன். கேஸ் டாப் ஆனால் பாருங்க, அவுட்லுக் பார்த்தா நல்லாயிருக்கும், இன்டீரியரும் நல்லாயிருக்கும், இன்ஜினும் நல்லாயிருக்கும். ஆல்டோ இதுவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றே கால் ரூபா போயிது, வெறும் ஒரு லட்ச ரூபா தான் இது ரேட்டு. வாங்க, அதில் ஒரு சின்ன வித்தியாசம் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பாருங்க, டயர் பாருங்க, நாலு டயருமே நல்லாயிருக்கும். டிங்கர் வேலை எதுவுமே இருக்காது, வண்டி சுத்தமாக இருக்கும். ஆல்டோ ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி முப்பது வரையிலும் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸும் கரண்ட் இருக்குது. பாருங்க, அவுட்லுக் பாருங்க, தெளிவாக இருக்கும். அவுட்லுக்கு நல்லாயிருக்கும். பவர் விண்டோ கிடையாது, மேனல் தான். பாருங்க, பேக் சைடு எல்லாமே சுத்தமாக இருக்கும். சார் ரொம்ப தெளிவான வண்டியை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்லிக்கிறேன். எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி ரொம்ப கம்மியாக தான் சொல்லிக்கிறேன். அந்த வண்டி விட்டுறாதீங்க, வண்டி நல்லா இருக்குது. அவுட்லுக் காமிச்சாச்சு, இன்டீரியரும் காமிச்சிடுறேன். பாரு, ஆடியோ ஒர்க்கிங்கு, டேஷ்போர்ட் நல்லாயிருக்கும், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். சார் ஆல்டோ ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் F C current, insurance current, A C மட்டும் தான் வேலை பார்க்கணும். அவுட்லுக் நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும். வெறும் ஒரு லட்சத்து ரூபாய் தான் சொல்கிறேன். வாங்க, சின்ன வித்தியாசம் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் மறக்காம அழுத்துங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ வரும். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் விடுங்க, நான் பார்க்கிங் சேல் பண்ணி தரேன். அடுத்த நான் வண்டின்னு பார்த்துலாம்.